Welcome back to our channel Bhavani nalabaga samayalலேருந்து உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஈவினிங் ஸ்நாக்ஸாக அதை பண்ணிக்கலாம். நம்ம பசங்களுக்கு பிடிச்சிருக்கும். அரிசியை எடுத்து அதை மிக்சியில் போட்டு நல்லா களைஞ்சி காய வச்சுட்டு மிக்சியில் போட்டு அடித்து அந்த மாதிரி பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து இந்த ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு அதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு இந்த மாதிரி பாருங்க, கொர கொரன்னு இருக்கணும். இந்த மாதிரி வச்சுட்டு அதில் மிளகு சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக தண்ணி தெளித்து உப்பு போட்டு அந்த அதாவது ஊறுறதுக்காக பிசைஞ்சு கொஞ்ச நேரம் வச்சுருந்துட்டு அதுக்குள்ளே நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னாக்கா இதை கொஞ்ச நேரம் ஊறட்டும். அப்படியே இந்த மாதிரி ரெசிபி பசங்களை சாயம் செஞ்சுக்கலாம். அதுக்குள்ளே சட்டி அடுப்பில் வச்சு கடுகு, கடலப்பருப்பு, வெள்ளை உளுத்தம் பருப்பு இதெல்லாமே போட்டு நல்லா வறுத்துக்கலாம். வறுத்துட்டு ரெண்டு பச்சை மிளகா அதோடு சேர்த்துக்கலாம். நம்ம வெங்காயம் ஒரு ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டு அதோட நல்லா பிரட்டிட்டோம்னாக்க இந்த மாவையும் எடுத்து நம்ம ஊறின மாவை எடுத்து போட்டு அதோடையே நம்ம கிளறி வச்சுக்கணும். இந்த பாருங்கள், நல்லா கிளறிட்டு இருக்கோமா. அதில் கொஞ்சோண்டு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். தேங்காய் பூ துருவி வச்சுருக்கேன், இதையும் அதோடு சேர்த்து நல்லா கிளறிக்கலாம். வெது வெதுன்னு வந்திருக்கு, நல்லா வெந்து வந்திருக்கு. இந்த கிளறினதுலேயே வெந்து வந்திருக்கு. இதை நம்ம அப்படியே புடி கொழுக்கட்டை ஆட்டம் பண்ணி பிடிச்சி பிடிச்சி இட்லி பானையில் வச்சுக்கலாம். இட்லி பானையில் துணி போட்டு இந்த மாதிரி பிடிச்சி பிடிச்சி வச்சு வேக வைக்கணும். இந்த இந்த புடி கொழுக்கட்டை அருமையாக இருக்கும். இது வந்து அரிசி கொழுக்கட்டைன்னு சொல்லுவோம். நம்ம அரிசியவே நம்மளே கா சும்மா வறுத்துக்கலாம், இல்லைன்னா களைஞ்சி கூட காய வச்சு இந்த மாதிரி பொடி பண்ணிக்கலாம். கொர கொரன்னு அரைச்சிக்கணும். ரவா பதத்துக்கு அரைச்சி இந்த மாதிரி பிடிச்சி வச்சுக்கணும். பிடிச்சி வேக வச்சாச்சு. இதை வெந்திருக்கு பாருங்கள், கொழுக்கட்டை நல்லா வெந்திருக்கு, எடுத்தாச்சு. ஈவினிங் ஸ்நாக்ஸு சூப்பராக இருக்கும் பசங்களுக்கு. இது மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். இல்லை பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கோங்க. இந்த பாருங்கள், நல்லா வெந்திருக்கு பாருங்கள், பொல பொலன்னு உப்புமா மாதிரி.